பன்னீர்செல்வம் ஜெயலலிதா ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு முன்பு தியானத்தில் இருக்கிற மாதிரி அமர்ந்து சில முப்பது நாற்பது நிமிடங்களுக்கு பிறகு பத்திரிகையாளர்கிட்ட பேசியிருக்காரு. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு முதன் முறையாக சிறு சசிகலா மீதான ஒரு குற்றச்சாட்டு இப்படி வருது. என்னன்னா, சசிகலா மிரட்டி தான் என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்லி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தின் இந்த கருத்து தமிழக மக்களை மீண்டும் முட்டாளாக்கிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு நாளா அதிருப்தியாக இருந்த அதிமுகவினர் மீது அதிருப்தியாக இருந்த இந்த இணையதளத்துல இருக்கிற வாசுடைய செயல்பாடு இப்ப எப்படின்னா, பன்னீர்செல்வத்தை எல்லாரும் ஆதரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா வந்து ஆனா இன்னும் சில மணி நேரங்களில் சசிகலா கைது செய்யப்படுவாங்க அப்படின்ற தகவல் இப்பதான் கிடைச்சிருக்கு. அதுவும் தமிழ்நாட்டு முதல்வர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அந்த அடி அந்த அடிப்படையில அவர் அவங்க கைது செய்யப்படலாம். அது அடுத்த இது விட்டுருவோம். ஆனா வந்து பன்னீர்செல்வத்தின் மீது திடீரென அமோகமான ஆதரவு குறி குவியறதுக்கான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாணவர் ஊர்வலத்துல அஹ் மாணவர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது. அதுக்கு சமாளிக்கிறதுக்காக சட்டசபையில வந்து அஹ் இவரு பன்னீர்செல்வம் அவர் கொடுத்த விளக்கம் பாத்தீங்களா, ஆஹ் பென்லாடன் வந்து அவருடைய புகைப்படத்தெல்லாம் வச்சுட்டு போனாங்க, மாணவர் இதுல இது போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு தமிழக மக்கள் அதிருப்தியை வந்து ச சந்திச்சிருக்காரு. ஆனா நிச்சயமா வந்து மோடி அரசு அஹ் சசிகலாவை வந்து அச்சுறுத்தி வச்சிருக்கு. நீங்க வந்து முதல்வர் பதவி வந்து கேட்கக்கூடாது அப்படின்றதுலாம் அவங்க கட்டுப்பாடுல ஒண்ணு. ஆனா இந்த அதிருப்தி, அதிமுக அதிருப்தியை மாத்துறதுக்கு தான் மோடி வந்து திட்டமிட்டு சசிகலாவை வந்து பதவி கே கேட்க வச்சு இப்போ அவங்க மேல ஒரு நெருக்கடியை உருவாக்குற சூழலை வந்து கொடுத்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது சசிகலாவை விட மிக ஆபத்தானவர் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வத்துக்கு எதுவுமே தெரியாதுன்னு கிடையாது. சசிகலாவுக்கு தெரியும் அனைத்து உண்மைகளும் அத்தனையும் வந்து பன்னீர்செல்வத்துக்கு தெரியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா ஆர் எஸ் எஸ் ஊர்வலம் நடத்துறதுக்கு அக்டோபர் மாசம் கையெழுத்து போட்டது பன்னீர்செல்வம். அப்படி இருக்கும் பொழுது அஹ் சசிகலா வந்து ஒரு அதிமுகவுடைய செயலாளர்ன்ற அடிப்படையில கொஞ்சம் ஆனா அரசுக்குள் வந்து இயங்க முடியாது. ஆனா பன்னீர்செல்வம் அப்படி இல்லை. பன்னீர்செல்வத்தின் முதல்வர் என்ற அடிப்படையில அவருடைய ஒவ்வொரு கையெழுத்தும் மிக அதி முக்கியத்துவமானது. தமிழர்களின் ஒட்டுமொத்த அவங்களுக்கான வாழ்வாதார எதிர்கால திட்டமிடுதல் நிர்ணயம், இனி வர நான்கு வருட அரசியலையும் பன்னீர்செல்வம் தான் நடத்தி ஆகணும். இப்போ திடீரென்று பன்னீர்செல்வத்துக்கு மீது ஆதரவு வந்து திரும்பும் போது தமிழர்கள் மீண்டும் நீங்க முட்டாளாயிடுவீங்களோன்னு சொல்லிட்டு ஒரு அச்ச உணர்வு வரத்தால திரும்பவும் வந்து அஹ் உங்களோட பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு ரொம்ப கவனமா பாருங்க. பன்னீர்செல்வம் தேவர் ஜாதி, சசிகலா தேவர் ஜாதி, கருணாஸ் தேவர் ஜாதி. இந்த அதிமுகவில வந்து அதிகமாக கோல் வச்சுக்கிற ஜாதி ஆஹ் தேவர் ஜாதி. அதுல வந்து இன்னும் சில சாதி பிரிவுகள் இருக்கு. ஆஹ் நாடார் இருக்காங்க, இன்னும் சில இது இருக்கு. ஆஹ் அந்த பிரிவை சார்ந்தவங்க அவங்கவுங்க பிரதிகளை ஆதரிக்கிற இதுதான் இருக்கு. இது அதிமுகல மட்டும் இல்ல, இந்திய அரசியல் அனைத்திலும் இந்த சிஸ்டம்ல தான் இருக்கு. அதாவது சாதி தான் வந்து பிரதிகளை தேர்ந்தெடுக்குது. அதிலும் ஆதிக்க சாதிகள் தான் வந்து அஹ் பெரிய பெரிய பதவிகளை வந்து அவங்கள அமர்த்துறது வந்து இந்த அறுபது ஆண்டுகால அஹ் மக்களாட்சியில அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு மிக மோசமான இந்த சாதி கட்டமைப்பை குறித்து நான் பேச முற்படும் பொழுதெல்லாம் நீங்க வந்து சாதி அழைச்சிட்டு எடுத்துட்டு வராதீங்க, சாதி வந்து தமிழ்நாட்டு அரசியல கிடையாது, தமிழர்கிட்ட இருந்து சாதி விலகி போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கருணாஸ் வந்து என்ன சொல்றாரு, அதிமுகவுல வந்து பெரும்பான்மையினர் இங்க எங்க சாதி தான் இருக்கு, நாங்க தான்டா மக்களுக்கு உங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் இல்லடா, நாங்க தான் வந்து தேர்ந்தெடுப்போம், நாங்க வந்து சசிகலா ஆதரிப்போம், நீங்க என்ன மைத்த புடுங்குவீங்கன்ற ரேஞ்சில பேசுறாரு. அப்போ இந்த மாதிரியான பேச்சு எங்க இருந்து வருது? ஒரு சாதி ஆஹ் அது பெரும்பான்மை சாதி நமக்கு தோழராக அது ஆதரவாகவும் ஆஹ் தோழமையோடும் நம்மோடு இருக்காங்கன்ற ஒரு அடிப்படையில தான் இவ்வளவு திமிராக இந்த கருணாஸ் போன்ற தருதலைகள்லாம் பேசி கொண்டிருக்கு. உணர் பக்கம் பாத்தீங்கன்னா சசிகலாவுடைய மிக மோசமான இந்த அவங்க வந்து அவங்களுடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா திருடனுக்கு தேன் கொட்டின நிலைமை. இப்ப பன்னீர்செல்வம் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறதால அவங்க சிறைக்குள்ள தள்ளப்படுறாங்கன்னே வச்சுக்கலாம். யார் கண்டா அவங்க வாயிலையும் ஒயர் திணிக்கப்படலாம், அவங்கள வந்து அரை மென்டலா கூட ஆக்கலாம். ஏன்னா வந்து மத்திய அரசு நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். ஒருவேளை சசிகலா ராம்குரா ராம்குமாரை போல் சிறைக்குள்ள ஒரு இயற்கையான மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு இந்த அரசு தெரிவிக்குமானால் அதை விமர்சிக்கும் முதல் ஆளாக நான் தான் இருப்பேன். ஏன்னா சசிகலாவுடைய ஆதரவுக்காக கிடையாது, இந்த அரசு மீண்டும் மீண்டும் ஒரு பயங்கரவாதத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்குதுன்ற காரணத்துக்காக நான் அதை எதிர்ப்பேன். அஹ் இப்ப வந்து பன்னீர்செல்வத்தை வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை வந்து இப்ப ஆஹா அஹ் துணிச்சலாக வந்து கருத்தை சொல்றாரு, துணிச்சலா வந்து பேச வந்துட்டாரு அப்படின்னு கிடையாது. இவரு வந்து பாஜகவுடைய எடுபிடி முதலமைச்சர் கிடையாது. அவருக்கு இன்னும் வந்து பேசுற துணிவு வரல. அவருடைய ஸ்டைலை பாருங்க, போய் ஜெயலலிதா சமாதிக்கு முன்பு தியானம் இருக்கிறாராம். இதெல்லாம் வந்து பக்கா ஆர்எஸ்எஸ் பிளான். இந்த பிளான்லாம் நம்பி நீங்க தயவு செஞ்சு பன்னீர்செல்வத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடாதீங்க. திரும்பவும் இன்னும் நாலு வருஷத்துக்கு இந்த இந்த லூசு லூசுங்க கிட்ட வந்து நம்ம மாட்டிட்டு முழிக்க முடியாது. அதனால வந்து தொடர்ந்து நம்ம வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சுட்டே இருக்கணும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று லண்டன் டாக்டர் மற்றும் அப்போலோ மருத்துவர்கள் எல்லாரும் வந்து ஏதோ சாக்கு போக்கு சொல்லி சில விஷயங்களை வந்து முன்னிறுத்துறாங்க. ஜெயலலிதா வந்து இயற்கையான முறையில தான் மரணம் அடைஞ்சாங்கன்ற போது அதை குறித்து எந்த சந்தேகத்தையும் வந்து இது வரைக்கும் எழுப்பல, எந்த சந்தேகத்தையும் பன்னீர்செல்வம் எழுப்பல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தீபாவும் வந்து ஜெயலலிதாவுடைய மரணத்துல வந்து எந்த மர்மமும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப அறிக்கை விடுறாங்க. பாத்தீங்கன்னா இந்த தீபா வந்து ஆர்எஸ்எஸ் ஓட எடுப்பிடி, அவங்க வந்து அவங்க சொல்றதெல்லாம் தான் செஞ்சு ஆகணும், அந்த அடிப்படையில அவங்க பேசுறாங்க. பன்னீர்செல்வம் தன்னை இன்னும் நாலு வருஷம் பொம்பை முதல்வராக கூட இருந்தா பரவாயில்ல, ஒரு பணம் மாதிரி நான் இருந்துட்டு போறேன், ஆனா எனக்கும் வந்து ஆசையா இருக்கு, நானும் கொஞ்ச நாள் இந்த முதல்வர் பதவியை அனுபவிச்சுட்டு போறேன்ற ரேஞ்சில சுத்திட்டு இருக்கிற ஒரு இன்னொரு ஒரு ஒரு தருதலை அரசியல்வாதினே விட்டுருமே. இந்த நேரத்துல வந்து மக்கள் இணையத்துல வந்து விவாதங்களை வந்து மிகவும் கவனமாக முன்னிறுத்தி எடுத்துட்டு போங்க. யாரும் தயவு செஞ்சு அதிமுகவுக்கு வந்து ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்காதீங்க. அஹ் பன்னீர்செல்வத்தை பன்னீர்செல்வத்தை வந்து நீங்க சசிகலாவோட இவர் பரவாயில்லைன்ற அஹ் சிந்தனைக்குள்ள நீங்க தயவு செஞ்சு போயிடாதீங்க. அஹ் தொடர்ந்து அஹ் சசிகலாவை விட மிக ஆபத்தாக இருக்கிற பன்னீர்செல்வத்தின் நடவடிக்கை வந்து கவனிச்சுட்டு வாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏன் அவரு எழுதி கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து நான் அவங்க வந்து என்னை மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாரு. அது கிடையாது. எல்லாமே வந்து பாஜகவுடைய மோடி அரசுடைய என்னென்ன செய்யணுன்றதுதான் வந்து பா இது பன்னீர்செல்வமும் செய்து கொண்டிருக்காங்க, சசிகலாவும் செய்து கொண்டிருக்காங்க. இதுல வந்து சசிகலாவுக்கு வந்து விருப்பம் இல்லாத நான் இது வந்து இது கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சுசாமி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுப்பிரமணி வந்து சசிகலாவை ஆதரிக்கிறாரு. இந்த ரா பாகவன் போன்ற இன்னும் சில வேலை ஜனதா கட்சின்ற பன்னீர்செல்வத்தை பாதுகாக்கணும்ன்றாங்க. இரண்டுமே வந்து ஒரே கட்சி உள்ள இருக்கிற ஆளுங்களே தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த அரசியலை எப்படி பாக்குறாங்க, எப்படி விமர்சனம் பண்றாங்க, இதை எப்படி மக்கள் கிட்ட முன் வைக்கிறாங்கன்றத தயவு செஞ்சு அஹ் கவனிச்சுட்டு வாங்க. ஆஹ் இப்போதைக்கு இன்னும் சில மணி நேரத்துல சசிகலா கைது செய்யப்படுவாங்க. எல்லாருக்கும் நிச்சயமா சந்தோஷமா இருக்கும். எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.